ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம்.
இன்னைக்கு நாலாவது தசகத்தில் அஞ்சாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். விஸ்புடாவயவ பேத சுந்தரம்
விஸ்புடாவயவ பேத சுந்தரம்
த்வத்வபுः சுசிரசீலனாவசாத்
த்வத்வபு சுச்சிரசீலனாவசாத்
அஸ்ரமம் மனசி சிந்தயாமகே
அஸ்ரமம் மனசி சிந்தயாமஹே
ध्यानयोगनिरतास्त्वदाश्रयाः.
ध्यानयोगनिरतास्त्वदाश्रयाः.
இப்போ நாம் இந்த ஸ்லோகத்தோட வார்த்தைகளை பிரித்து அர்த்தங்களை பார்க்கலாம். இந்த ஸ்லோகமும் தியானத்தை பற்றி தான் சொல்கிறது. துவதாசிரயாக உன்னையே தஞ்சமாக அடைந்த நாங்கள், தியான யோக நிரதாக தியான யோகத்தில் ஈடுபட்டவர்களாக, சுசிரசீலனாவசாத் பல நாட்கள் பயிற்சி செய்த பிறகு, துவத் வபுகு உங்களுடைய திருவுருவம், அவயவ பேத சுந்தரம் ஒவ்வொன்றின் அழகும் ஒவ்வொரு அங்கத்தினுடைய அழகும், விஸ்புட தெளிவாக விளங்கும். அதன் பிறகு அசிரமம் சிரமமில்லாமல் மனசி சிந்தையாமகே உங்களுடைய திருவுருவத்தை மனதில் தியானித்து கொண்டே இருப்போம். இப்போ ஒவ்வொருவரையும் ஃபுல்லாக சொல்லலாம். விஸ்புடாவயவ பேத சுந்தரம் த்வத்வபுः சுசிரசீலனாவசாத்
விஸ்புடாவயவ பேத சுந்தரம் த்வத்வபு சுச்சிரசீலனாவசாத்
அஸ்ரமம் மனசி சிந்தயாமகே ध्यानयोगनिरतास्त्वदाश्रयाः.
அஸ்ரமம் மனசி சிந்தயாமஹே ध्यानयोगनिरतास्त्वदाश्रयाः. இப்போ இந்த ஸ்லோகத்தை முழுக்க பாராயணம் பண்ணலாம்.
விஸ்புடாவயபேதசுந்தரம் த்வத்வபுः சுச்சிரசீலனாவசாத் அஸ்ரமம் மனசி சிந்தயாமகே தியானயோகநிரதாஸ்த்வதாஸ்ரயாः. இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். முதல்ல பகவானோட ரூபம் மனசில் தெளிவில்லாமல் அஸ்புடமாக இருக்குன்னு சொன்னார் இல்லையா? இந்த ஸ்லோகத்தில் தாரணையை பயிற்சி செய்வதால் பகவானோட ரூபம் மனசில் நிலையாக நிற்க ஆரம்பிக்கும். அப்பொழுது சாதகர்களுக்கு அடுத்த நிலையான தியானத்திற்கு செல்ல முடியும் என்று சொல்கிறார்.
அப்போ பகவானோட வெவ்வேறு அவயவங்கள், அவரோட திருமுகம், கனிவான கண்கள், புன்னகை பூக்கும் திருவாய், ஆபரணங்களை அணிந்த திருமார்பு என்று ஒவ்வொன்றும் விளக்கமாக தெரியும். அதை பார்த்து அப்படியே உங்களோட அழகை நாங்கள் தீர்க்கமாக அனுபவிப்போம். பிறகு சிரமமே இல்லாமல் தங்களுடைய திருமேனியை தியானம் செய்வோம் என்று ஸ்ரீ பட்டதிரிகள் சொல்கிறார்.